கரூர் கூட்ட நெரிசல் நாற்பத்தோரு பேர் பலியான விவகாரம். நடிகர் விஜய்க்கு summon அனுப்பியுள்ள cbi, அடுத்தது என்ன? desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. அரசியல் வரலாற்றில், இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு பெரிய துயரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் பலியானது. சீனா போன்ற நாடுகள்லாம் கூட அதற்கு கொஞ்சம் கவலை தெரிவித்திருந்தது. ஏனென்றால் ஒரு அரசியல் நிகழ்வுக்கு அரசியல் தலைவரை பார்க்கறதுக்கு மக்கள் வந்ததில் ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அவ்வளோ பேர் இறந்தார்கள். அது எந்த இடத்துலையும் இல்லாத விஷயம். பல நாடுகள் அதுக்கு வருத்தம் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. அப்போ தமிழக அரசின் மு க ஸ்டாலின் என்ன பண்ணார், விஜயை குற்றம் சாட்டலை. அவர் ஒருத்தர் எந்த தலைவரும் தன் தொண்டன் இறக்கணும்னு விரும்ப மாட்டான்னு சொன்னார். காவல்துறையும் vijay மீது வழக்கு தொடரல. அங்கத்திய மாவட்ட செயலாளர் அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் இவங்க பேர்லலாம் தான், ஆதவ அர்ஜுனா பேர்லலாம் தான் வழக்கு தொடர்ந்தது. மாவட்ட செயலாளர் மட்டும் கைது செய்யப்பட்டார். ஆதவ அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தும் வெளியில் இருந்தாங்க. அடுத்து cbi விசாரணை வேணும்னு vijay தரப்பு கேட்டாங்க. cbi விசாரணைக்கு ஹை ஹைகோர்ட் உத்தரவிட்டது. அடுத்து இப்போ cbi விசாரணை நடக்குது. இந்த cbi விசாரணையில் காவல்துறை அதிகாரிகள் பல பேர்கிட்ட விசாரணை பண்ணியிருந்த cbi இப்போது அடுத்து புஸ்ஸி ஆனந்த் பல பேர்கிட்ட summon அனுப்புது. இப்போ நடிகர் விஜய்க்கு summon அனுப்பியிருக்கு. cbi இப்படி தான் பண்ணும். சிபிஐயில் டிஎஸ்பி லெவல் ஆஃபீஸர்ஸ் தான் இதெல்லாம் விசாரணை பண்ணுவாங்க. தமிழக போலீஸ்லாம் அவங்க ஹை ப்ரொஃபைல் கேஸ்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் விசாரிக்கிறதுல நிறையா சிக்கல்கள் அனுபவம் இருக்காது. cbi பொறுத்த வரைக்கும் முன்னாள் முதலமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் இருந்து எல்லாரையுமே விசாரணை செய்யக்கூடிய அமைப்பு தான் cbi. அதில் அவங்க they are very experienced how to handle all the high profile cases. பெரும்பாலான கேஸு ரொம்ப சிக்கல், முட சமாளிக்க முடியாதது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் சிபிஐக்கு வரும், மத்திய அரசின் விவகாரங்களை தவிர. இப்போ நடிகர் vijay உடைய விஷயம் சிபிஐக்கு வந்திருக்கு. அனைத்து தரப்பினரும் ஆரா விசாரணை செய்து இப்போ விஜய்க்கு இரவு பன்னெண்டாம் தேதி summon கொடுத்துருக்காங்க. என்ன ரேவந்த் ரெட்டி என்ன பண்ணார், அல்லு அர்ஜுன் விஷயத்தில் ரெண்டு ஒருத்தர் இறந்தாங்க, ஒருத்தர் மயக்க மருந்து பல காலம் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க புஷ்பா ரெண்டுக்கு. அதுக்கு ரேவந்த் ரெட்டியை அரெஸ்ட் பண்ணார். ஸ்டாலின் அந்த மாதிரிலாம் செய்யலை. vijay ஒரு வேளை ஏடிஎம்கே பக்கம் போயிடுவாரோன்னு எலெக்ஷன் நேரத்தில்ன்றதுக்காக விட்டார். இப்போ cbi என்ன செய்யணுமோ செய்யும். பட் விஜய்க்கு உடைய சிக்கல் cbi முழுமையாக விசாரணை பண்ணும் என்பது தான் நம் கருத்து. அது சம்மந்தப்பட்டவர்கள் நிச்சயமாக சிக்குவது உறுதி. மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.